தமிழக கடலோர பகுதியில் உள்ள மீனவ கிராமங்களில் மீன்பிடி தடைக்காலம் தற்பொழுது அமலில் உள்ளது. இதன் காரணமாக மீனவர்கள், அதாவது விசைப்படகு மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாமல் துறைமுக பகுதியில் நிறுத்தி வைக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் விசைப்படகுகளை ஒவ்வொரு ஆண்டும் மீன்வளத்துறையினர் ஆய்வு செய்வார்கள். அதனை அடுத்து இன்று நாகப்பட்டினம் மீன்பிடி துறைமுகம் உள்ளிட்ட இடங்களில் மீன்வளத்துறையினர் இந்த ஆய்வை மேற்கொண்டனர். தமிழ்நாடு கடல் மீன்பிடி ஒழுங்குமுறை சட்டத்தின்படி நாகை மாவட்டத்தில் உள்ள பதிவு செய்யப்பட்ட மற்றும் பதிவு செய்யப்படாத 600க்கும் மேற்பட்ட படகுகளை இந்த மீன்வளத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். நாகப்பட்டினம் துறைமுகம், நம்பியார் நகர், நாகூர், ஆற்காட்டுத்துறை உள்ளிட்ட இடங்களில் உள்ள மீன்பிடி துறைமுகங்களிலும் இந்த ஆய்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த ஆய்வில் படகு உரிமையாளர்கள் படகுகள் பதிவுச் சான்று, மீன்பிடி உரிமம், படகு காப்பீடு உரிமம் உள்ளிட்ட இந்த ஆய்வுக்கு உட்படுத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக மானியத்துடன் கூடிய டீசல் பிடிக்கக்கூடிய மீனவர்கள் அதன் பாஸ்புக் உள்ளிட்டவைகளையும் இந்த ஆய்வில் ஈடுபடுத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக மீன்வளத்துறை அதிகாரிகள் படகின் நீளம், அகலம், இன்ஜினின் குதிரை திறன் உள்ளிட்டவைகளையும் நேரடியாக ஆய்வு செய்து வருகின்றனர். இந்த ஆய்வில் குறைபாடுகள் தெரிவிக்கப்பட்டால் அதில் ஒரு சில நாட்களில் சரி செய்து தரப்பட வேண்டும் என்பதுதான் மீன்வளத்துறை அதிகாரிகளின் அந்த உத்தரவாக இருக்கிறது. குறிப்பாக தொலைத்தொடர்பு கருவிகள் அனைத்து படகுகளிலும் பயன்படுத்தப்படுகிறதா என்பதையும் இந்த ஆய்வில் ஆய்வு செய்து வருகின்றனர் அதிகாரிகள்.